அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து விற்பனை பதிவுகள் எத்தனை கைவசம் இருக்குங்க? வளர்ப்பு கிடாரிகள் கைவசம்.
வளர்ப்பு கிடாரி நம்மகிட்ட இந்த ஒரு பத்து உருப்படி வந்துச்சுங்க.
ம்.
நல்லா பெரிய கண்ணுங்க வந்துச்சு. அதெல்லாமே கொடுத்தாச்சு. நம்ம வீடியோவே போடலைங்க.
சரிங்க.
வீடியோ போடும்போது ஸ்டேட்டஸில் வச்சோம். ஸ்டேட்டஸில் நம்ம கஸ்டமரை எல்லாம் பார்த்து வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் இந்த கம்மி பட்ஜெட்டில் போ வந்துச்சுங்க.
சரி சரிங்க.
இது ரெண்டு தான் கம்மி பட்ஜெட்டில் இருக்குதுங்க.
இப்போ
ரெண்டுமே தரமான கன்றுங்க. கம்மி பட்ஜெட்டாக இருந்தாலும் ரெண்டும் ஒரு இடத்துக்கு போனால் லட்சணமாக தெளிவாக இருக்கும்.
லோ பட்ஜெட்டு. சரி சரிங்க. அப்படியே பார்த்துடலாங்களா?
பார்க்கலாங்க.
ஜெர்சியில் சேர்ற செவலை ஒன்று.
இது ஜெர்சிங்க. ஜெர்சிங்க நல்லா ரத்த செவலையில் வரும்.
ம்.
மண்டை பாருங்க, நல்ல மண்டை,
அருமையான லட்சணமான
பிரீடு மண்டை, நல்ல மாடு. இப்போ வந்து நல்லா மொசு மொசுன்னு இருக்குது. இது முடியெல்லாம் உளுந்துக்கும். ஆனால் மாடு வந்து நல்ல மண்டை, அருமையான மண்டை, பெருங்கூட்டு வரைக்கும் மண்டை.
பெருங்கூட்டு இருக்கு மண்டை.
ஆமாம், பெரிய மாடு ஒரு உடம்பு ரெண்டு ஈட்டு மூணு ஈட்டுக்கு மேலே எல்லாம் பார்த்தா முரட்டு மாடாக நிற்கும்.
மாடு நல்லா பெரிய மாடாக வருங்க.
பெருங்கூட்டு வர்க்கம், உடம்பு வர்க்கம், பெருங்கூட்டு வர்க்கம்.
சரிங்க.
நல்ல செவலையில் வரும். மண்டை அருமையான மண்டை, மண்டை ஜாதி பாருங்க, சுழி சுத்தம்.
ம்.
இப்போதான் கொம்பு முளப்பே வருது இந்த உருவத்துக்கு.
கொம்பு முளைப்பு இப்போதான் வருது.
ஆமாம், நல்ல ரகம்.
இது வந்து எப்படிங்க வாய் கடிசானதா? தண்ணி தீவனமெல்லாம் பார்த்தா ஓரளவுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது.
அதான் வாங்க, நல்லா தண்ணி தீவனம்லாம் வெளுத்து வாங்குங்க. சும்மா தீவனத்தை தூவி விட்டால் போதும், நல்லா இதாகும்.
ஆ.
நல்லா வயசானவங்களோ இல்லை ஏதாவது வீட்டு தேவைக்கு கம்மி பட்ஜெட் வாங்குறவங்க வாங்கி கூட இப்போ தவிடு கிவிடு காமிச்சு இப்படி வைக்கப்போல போட்டாவே மாடாயிரும், படப்படன்னு மாடாயிரும்.
மாடாய்
காம்பு செட்டு பாருங்க. இதுக்கெல்லாம் ரெண்டு மாடு தான். இது ஹைலைட்டே வந்து மாட்டை விட காம்பு செட்டு தான். ரெண்டு மாட்டோட.
மறுபடியும் தண்ணி குடிக்கிற போயிட்டாங்க.
ஆமாம், ரெண்டு மாட்டோட காம்பு செட்டு பாருங்க. மடி எப்படி காம்பு பால் இப்பயே எப்படி இருக்குது பாருங்க.
இப்போ கண்ணுக்குட்டியிலே காம்பெல்லாம் தொட்டோம்னா ஒவ்வொன்று உதைக்கிறக்கு ஆரம்பிச்சிரு மிரளும்.
ஆ இல்லை, அது வந்து ஒன்று நிற்கிங்க. காம்பு பாருங்க அப்படின்னா மாடாக மாடு அப்படியே ஒவ்வொரு காம்பு அந்தந்த சைஸுக்கு தலைச்சனில் நாளைக்கு தலைச்சனை சென மேலே விற்றாலே நல்ல காசு.
ம்.
கறவைக்கு அருமையான காம்பு செட்டு. அப்படி ஒரு லட்டாட்டம் இருக்குது பாருங்க.
காம்பு செட்டு.
முட்டை முட்டை திராட்சை பழம் மாட்டம் இருக்குது.
ம்.
நல்ல பால் வர்க்கத்து இது. நல்ல கன்று வரும். இதை விட இதை இந்த மாட்டை இந்த கண்ணை பாருங்க. இது வந்து இது ஜெர்சியில் ஒ ஒயிட் மெஜாரிட்டி.
அது அப்படியே விடுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தார் பார்க்கரு, அந்த ஓங்கோல் கிராஸ் பிரீடாட்டம்.
ஆ.
இது பாருங்க, காம்பு பாருங்க எப்படி.
சரி. இது அதை விட மடி செட்டு செ செமையாக இருக்க மாட்டிருக்கு.
இது மடி பாருங்க எப்படி மடி, காம்பு பாருங்க எப்படி.
ம்.
அப்படி அழகு அழகுலாம் சும்மா நாளைக்கு மாடாகி கறந்தா அப்படி இருக்கும். சும்மா மடிச்சு வச்சு அடிச்சா சரு சருன்னு பக்கெட்டில் கறக்குது அப்படி இருக்கும். இதெல்லாம் எப்படி சொல்கிறது, பிற்காலத்தில் வர்ற மாடுகளை இப்போ இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாடெல்லாம் இப்படி வந்தால் எப்படி கறவைக்கு எப்படி வரும்னு இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
ஆ, இது வந்து என்ன ரேட் காஸ்ட் சொல்கிறீங்க?
அது ஜெர்சிங்க, பியூர் ஜெர்சி.
ம்.
நல்லா வெயில் கீழுக்கெல்லாம் தாங்கும். வாங்க, வே வெயிலில் இப்போ நம்ம தண்ணி இப்போ ரெண்டரை இப்போ மதியானம் ரெண்டரை மணிக்கு தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நல்லா வாய் கடிச்சு மொடா குடி குடிக்க மாட்டிருக்கு.
அப்படியே நல்லா ஃபுல்லாக குடிக்குது.
ஆ.
இது வந்து ஒரு பதினாலு ரூபா சொல்கிறேங்க.
பதினாலு.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா அனுசரிச்சு தரலாங்க, ரொம்பலாம் குறைக்க முடியாது.
ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை சொல்கிறேன்.
பன்னெண்டு ஐநூறு.
ஆமாம், பன்னெண்டு ஐநூறு. அப்படி விளையாட்டு பிள்ளை ஏட்டம் தான், குழந்தை ஏட்டம் கொஞ்சிக்கிட்டு சேட்டை ஓ விளையாட்டு பிள்ளை ஏட்டம் நல்லாயிருக்கும்.
சேட்டை சேட்டை ஓவர் சேட்டை இறக்க மாட்டிருக்கு. அதை போய் முட்டுறக்கு போகுது.
ஆமாம் ஆமாம், நல்லா அருமையான கன்று வச்சா அழகுல செல்ல பிள்ளை ஏட்டம் வளர்த்திக்கலாம்.
ஆ, இது பன்னெண்டு ஐநூறு சொல்கிறீங்க.
பன்னெண்டு ஐநூறு.
விலை வந்து நீங்கள் சொன்னாலிருந்து அனுசரித்து தருவீங்களா?
வேணாம் அனுசரிச்சு யாரும் நானே ஒரு
ஏய் டேய், டேய், டேய். ரெண்டு விளையாட்டு கோவம் வேற வந்துருச்சு.
நானே ஒரு பொருள். ஆமாம் ஆமாம், தீனி திங்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்குது. அது போய் அதை இடிச்சது, இப்போ இது வருதுன்னு அது இது பண்ணுது.
விளையாட்டுத்தனம் தான்.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டு வந்து ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
கேட்குறவங்க பொறுத்து, தூரத்தை பொறுத்து, வண்டி வாடகைக்கு பொறுத்துங்க.
சரிங்க.
அனுசரித்து தரணும். நம்ம இவ்வளோ தான் தருவான்னு நம்ம சொல்லிட்டு அது இதாயிருங்க.
ஆ.
கேட்குறவங்கள பொறுத்து எப்படிங்க அது பிரகாரம்.
அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஒரு இருக்கப்பட்டு வாங்குறவங்க ஒரு கொடுக்கலாம், இல்லாதப்பட்டவங்க வாங்கினா ஒரு அனுசரித்து நம்ம ஆளுங்களுக்கு கொடுக்கலாம்.
அனுசரித்து.
அதனால் எதுவுமே ஃபிக்ஸடாக சொல்ல முடியாது, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, ஓகே.
ரெண்டு அருமையான கன்று.
ம். நல்லா
அந்த கண்ணெல்லாம் இப்போ இப்போ வெயிலுக்கு எப்படி தெரியும் தெரியல. வெயிலில் பாருங்கள், மாடு நல்ல கன்று, அருமையான கன்று. நேரில் பார்த்தா இன்னும் சூப்பர்.
நல்லா அப்படியே வெல்வெட்டு மாதிரி இருக்கு வெயில்ல பார்க்கறதுக்கு.
ஆமாம், நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் செமையாக இருக்கும். இன்னும் பருவத்துக்கெல்லாம் அந்த கன்று செனை ஊசி வைக்க மேலே எப்படி வரும் தெரியுங்களா? அந்த சே சேவலையெல்லாம் சேவலை வரும். இது சூப்பர் கன்று. இந்த தண்ணி களி இந்த மூஞ்ச இந்த பெருமுடியெல்லாம் கொஞ்சம் இறங்கிட்டு இந்த கருப்பு பேட்ச் வந்து இந்த மூஞ்ச இந்த கருப்பு பேட்ச் இப்படி பேட்ச் வரும்.
ம்.
வர மேலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
சரிங்க.
விட்டு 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 தீவனம் திங்கிற கலையுது.
சரி, ஓகே. இது வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
ஆ தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டுங்க ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பதினேழுங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். என்ன வேணுமோ பார்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்குன்னாலும் சொல்ல முடியாது. நம்ம அதை வந்து இப்போ நம்ம இப்போ வீடியோ போடுறோம், வீடியோ போட்டால் இருக்குன்னாலும் சொல்ல முடியாது. உடனே நம்ம சரி நமக்கு காண்டு ரெகுலராக ஆளுங்க கேட்டு கூட வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரி சரிங்க.
அதனால வீடியோ போட இருந்தால் கொடுக்கலாம், இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே ஒரு நாள் வீடியோ போட்டால் ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்ம சேனல் போட்டாலும் சரி, நான் இது நம்ம சேனலில் போட்டாலும் சரி, எதில் போட்டாலும் அதிகபட்சம் ஒரு நாள் அரை நாளில் ஓடிடும்.
ஒரு நாள். சரி, ஓகேண்ணா.